போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC group one அதற்கான சிலபஸ் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த சிலபஸ் எக்ஸ்ப்ளனேஷனில் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த சிலபஸ் தான் குரூப் ஒன்றுக்கும் இதே சிலபஸ் தான், குரூப் டூக்கும் இதே தான், குரூப் ஃபோருக்கும் இதே தான். ஆனால் இந்த மார்க் மட்டும் பாருங்கள் மாறும். என்ன அப்படின்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இங்கே, ஓகேங்களா? ஸோ இதில் ஜென்ரல் சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் பத்து கேள்வி தான் கேட்குறாங்க. அடுத்தது ஜாகிரபிலையும் கொஷின்ஸ் வந்து குறைச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா history, culture and India and Indian national மூவ்மெண்ட்டில் மட்டும் இருபத்தி ஐந்து கேள்விகள் கேட்குறாங்க. அடுத்தது இந்தியன் பாலிட்டி, இதுதான் வந்து அதிகம் நாற்பது கேள்விகள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Indian economics, Indian economics and development administration ரெண்டு யூனிட்டை சேர்த்திட்டாங்க. அந்த ரெண்டு யூனிட்டை சேர்த்தி ஐம்பது கேள்வி கேட்குறாங்க. ஸோ அடுத்தது history, culture and heritage and socio political movements in Tamil Nadu நாற்பது கேள்விகள். அப்புறம் மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கேள்விகள். ஓகே, இப்போது எப்படி சார் படித்தா நான் அந்த ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா பாலிட்டி எடுத்து படிக்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு பாலிட்டி கவர் பண்ணுங்கள். அதில் கேட்கப்படுற அந்த நாற்பது கேள்விகளை நம்ம முதல்ல முடிச்சாகணும். அந்த நாற்பது கேள்விகளை நம்ம சரி பண்ணிட்டோம்னா போதும். அடுத்தது Indian economics, development administration of Tamil Nadu, இந்த யூனிட்டை கவர் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு யூனிட்டை நம்ம கவர் பண்ணும்போது தொண்ணூறு கேள்விகள் இடம்பெறுது. இதில் நம்ம ஒரு செவன்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் நம்ம கை வச்சோம்னா கூட நமக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இதை இந்த இரண்டு யூனிட்டை படிக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் அஃபேர்ஸு சேர்த்து படிச்சுக்கணும், சரிங்களா? அடுத்தது முக்கியமானது என்னென்னா history, culture, heritage and socio political movements in Tamil Nadu. இந்த தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட அத்தனையும் தமிழ் அண்ட் தமிழ்நாடு நல்லா படிச்சுக்கிட்டோம்னா இதில் நாற்பது கேள்விகள். ஸோ தொண்ணூறு ஒரு நாற்பது நூற்றி முப்பது கேள்விகள் இதில் இடம்பெறும், சரிங்களா? ஸோ இதை நம்ம நல்லா தரவாக படிச்சுக்கிட்டோம்னாவே நமக்கு போதும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை மூணை முடிக்காமல் நீங்கள் அதுக்கு வேறு எதுக்கும் நீங்கள் போக வேண்டாம். இந்த மூணை நல்லா தரவாக முடிச்சிருங்க. மூணே யூனிட் தான். இந்த மூணு யூனிட்டை படிச்சுட்டு அடுத்தது mathematics, daily maths, S S L C standard தான். So daily maths work out பண்ணோம்னாவே போதும். ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தஞ்சு கேள்விகள் வருது. அதுக்கு அடுத்தது நம்ம history, geography, general science second ஸ்லாட்டில் இதை நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஒரு நூற்றி முப்பது கேள்விகள் நம்ம குரூப் ஒனில் பண்ணிட்டோம்னாவே போதும். நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நம்ம கிளியர் பண்ணிடலாம். கிளியர் பண்ணிட்டோம்னா நம்ம மெயின்ஸுக்கு போகலாம். இப்போ அடுத்த வர வீடியோவில் நான் மெயின்ஸ் சப்ஜெக்டினுடைய அந்த சிலபஸ் எக்ஸ்ப்ளனேஷன் நான் பண்ணுறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய ஜஸ்டிஸ் ஐஏஎஸ் அகாடமிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இங்கே நேராக வந்து படிக்கணும்னு விரும்புனா six three eight zero three three zero five eight four அப்படிங்கிற எண்ணுக்கு நீங்கள் எந்த டவுட்டுனாலும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு கால் பண்ணலாம். நம்மளுடைய இன்ஸ்டியூட் வந்து எங்கே இருக்குன்னா தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. இங்கே ரயில்வே வசதியும் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்துக்கும் இருக்குது, ஓகேங்களா? Thank you, all the best. நீங்கள் சிலபஸில் வேறு என்ன டவுட்டுனாலும் கேட்கலாம், ஓகேங்களா? Thank you.